Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்திங்கன்னா அறுபத்தி நாலு, ஒன்று கண்டுபிடிச்சிட்டா அறுபத்தொன்னுன்ட்டு. அப்போ இன்னொன்று என்னது? அறுபத்தி நாலு மைனஸ் அறுபத்தொன்று இது மூணு. இது மூணுனா இங்கே என்ன வரும்? ரொம்ப சுலபம். இது ரெண்டு சேர்த்தா அறுபத்தி நாலு, இது இங்கே அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு ப்ளஸ் அறுபத்தி நாலு எவ்வளோ? இந்த மூணு சேர்த்தா நூற்றி இருபத்தெட்டு வருது. ஸோ இது எவ்வளோ? நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தெட்டு, இது இரண்டு. இது ரெண்டுனா இங்கே என்ன வரும்? இங்கே பார்த்துங்க, இது ரெண்டு சேர்த்தா அறுபத்தி நாலு, ஒன்று வந்துட்டு ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொன்று எவ்வளோ? அறுபத்தி நாலு மைனஸ் ரெண்டு, இது அறுபத்தி இரண்டு. அப்போ இங்கே என்ன வரும்? ஸோ இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது ரெண்டு சத் இது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு, இது ரெண்டு சேர்த்தா அஞ்சு, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் அஞ்சு அறுபத்தி ஏழு. இந்த மூணு சேர்த்தா அறுபத்தி ஏழு, நாலு சத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் அறுபத்தி ஏழு, இது அறுபத்தி மூணு. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த சென்டர் டூ பை டூ நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். இது ரெண்டு சத்தா அறுபத்தி ஆறு, இது அறுபத்தி மூணு. இப்போ இந்த மூணு சேர்த்திங்கனாக்கா நூற்றி இருபத்தி ஒன்பது. சரிங்களா? ஸோ இந்த நாலு சேர்த்தா சென்டர் டூ பை டூ நூற்றி முப்பதை கொடுக்கணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தொம்போது, இது ஒன்று. இங்கே என்ன வரும்? இது ரெண்டு சேர்த்தா அஞ்சு, இது வந்துட்டு ஒன்று. இன்னொன்று எவ்வளோ? அஞ்சு மைனஸ் ஒன்று, இது நாலு. சரிங்களா? அடுத்தது இங்கே என்ன வரும்? இந்த நாலு சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. ஸோ அறுபத்தி நாலு ப்ளஸ் நாலு அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு ப்ளஸ் பதினேழு, அறுபத்தி எட்டு ப்ளஸ் ஏழு எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு ப்ளஸ் பத்து எண்பத்தஞ்சு. இது மூணு செத்தா எண்பத்தஞ்சு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தஞ்சு, இது நாற்பத்தி ஐந்து. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? நம்ம குறுக்கு விட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி முப்பதை கொடுக்கணும். நாற்பத்தஞ்சு ப்ளஸ் அறுபத்தி மூணு நூற்றி எட்டு, நூற்றி எட்டு ப்ளஸ் ரெண்டு நூற்றி பத்து. இது மூணு செத்தா நூற்றி பத்து, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பத்து, இது இருபது. இது ரெண்டு செத்தாக்கா அறுபத்தி ஆறு, இது என்ன வரும்? ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் இருபதுன்ட்டு. இன்னொன்று எவ்வளோ? அறுபத்தி ஆறு மைனஸ் இருபது, இது நாற்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? ஸோ இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. அறுபத்தி மூணு ப்ளஸ் நாற்பத்தி ஆறு நூற்றி ஒன்பது, நூற்றி ஒன்பது ப்ளஸ் மூணு நூற்றி பன்னெண்டு. இந்த மூணு செத்தா நூற்றி பன்னெண்டு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பன்னெண்டு, இது பதினெட்டு. சரிங்களா? இது பதினெட்டுனா இங்கே என்ன வரும்?
இந்த செ இந்த நாலு நம்பர் கூட்டினா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த நாலு நம்பர் கூட்டினா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இப்போ இதை பார்ப்போம் நம்ம. ஸோ இங்கே என்ன வரும்? நாற்பத்தி ஏழு ப்ளஸ் நாற்பத்தி ஆறு எவ்வளோ? நாற்பத்தி ஏழு ப்ளஸ் ஆறு ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு ப்ளஸ் நாற்பது தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் பதினெட்டு, தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் எட்டு நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் பத்து நூற்றி ப நூற்றி பதினொன்று. இதை மூணு செத்தா நூற்றி பதினொன்று, இதை நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினொன்று, இது பத்தொம்போது. சரிங்களா? இந்த மாயச்சதுரத்தை இந்த அளவுக்கு நாம் இன்றைக்கி தீர்வு கண்டிருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்த வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.